ஹலோ, நான் பாருங்கள் ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த பாட்டிலை ரெண்டாக கட் பண்ணி, நம்ம ரெண்டாக கட் பண்ணோம்னா கொஞ்சம் சின்ன பாட்டில் ஆக்கிடலாம். பாருங்கள், நான் ரெண்டு பாட்டிலும் கொஞ்சம் உயரம் கம்மி பண்ணி கட் பண்ணியிருக்கேன். இந்த பாட்டிலை நம்ம இப்படி மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொஞ்சம் ஃபெவிக்கால் இதே போதும், ஸ்ட்ராங்காயிரும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஃபெவிக்கால் போட்டுக்கிட்டோம்னா நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வச்சுருந்தேன். அந்த பாட்டில் வந்து எனக்கு சரியில்லாமல் போயிடுச்சு, கொஞ்சம் லீக் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அந்த பாட்டிலேருந்து நான் எடுத்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலை தயார் பண்ணி இதை இந்த வெண்ணிலாவை ஊற்றி வைக்கிறேன் பாருங்கள். நமக்கு ஒரு பாட்டிலாகவும் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இப்போ நான் அந்த வெண்ணிலாவை இதில் ஊற்றி வச்சுக்கிட்டேன். நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அதை திறந்தே வச்சுருந்தோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லாம் போயிடும். அதனால நான் அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் காஞ்சோன்னா அது ஒட்டிக்கும், நல்லா ஒட்டிக்கும். நமக்கு எந்த பயமும் இல்லை, கீழேயும் சிந்தாது, வெளியவும் அவுட் ஆகாது. அதே மாதிரி இந்த மாதிரி பாட்டில் இருந்தால் வீணாக்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். நம்ம வேறு எதுவும் கூட இதை நம்ம கட் பண்ணி நம்ம வந்து ஜாமாங்க போட்டு வச்சுக்கலாம். நமக்கு தேவை எதெல்லாம் இருக்குது, மாத்திரையெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அது மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இது மாதிரியும் நான் செஞ்சுருக்கேன். எனக்கு இப்போ இந்த மாதிரி பாட்டில் தேவைப்பட்டுச்சு, அதனால இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.